எனதருமை ஆன்மீகம் அருட்செல்வங்களுக்கு இனிய நமஸ்காரம் மற்றும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு பாலாவின் பொற்பாதங்களை வணங்கி பதிவு ஆரம்பிக்கிறேன். குரு பயிற்சியை பற்றி இந்த பதிவு. அதற்கு முன் நம்ம முழுமுதற் கடவுள் விநாயகரை தொழுதுக்குவோம். குரு பகவான் இன்னைக்கு பயிற்சி ஆயிருக்காரு. என்ன பயம் நம்மளுக்கு, எதுக்கு பயம், இதை பற்றி தான் இன்னைக்கு பேச போறோம். என்னன்னா, பல ராசிகளை பத்தி பயிற்சி ஆகும்போது அப்படி பயம் இப்படி பயம்னு சொல்றாங்க. இன்னைக்கு மிகப்பெரிய ரகசியத்தை ஒண்ணு நான் பேச போறேன். என்னன்னா, எந்த பயமுமே தேவையில்லை. என்னன்னா, பாலா திரிபுர சுந்தரி இருக்கும்போது நீங்க முழுமையா அவர்கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டீங்கன்னா எதுக்கு பயம்? இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோன்னு இதுக்கு ஆயிரத்தி எட்டு கஷ்டப்படுறீங்க, ஒண்ணுமே தேவையில்லையே. இதுக்குள்ள விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு பேச போறோம். புரியலன்னா பாலா கையில இருக்கிறது என்னன்னு பாருங்க. ஒரு ஒரு கையில பாத்தீங்கன்னா மணிமாலை இருக்கும், அதாவது ஜவமாலை இருக்கும். இன்னொரு கையில பாத்தீங்கன்னா புத்தகம் இருக்கும். இந்த புத்தகம் எதை குறிக்குது? குரு பகவான் தானே குறிக்குது. புரியலையா? வாங்க இறைவனுக்கு முடிச்சுட்டு பதிவுக்குள்ள போவோம்.
அன்புசால் உறவுகளே, இனிய நமஸ்காரம். அன்னை பாலாவின் பாதாள விந்தங்களை தரிசனம் செய்து வருக வருக வாழ்க வளர்க என்று சொல்லிக்கொண்டு, சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் ஏகதந்தம் ஸ்ரீலலிதம் பாலாசகாயம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போகலாம்.
பொதுவாகவே எல்லா கிரக பயிற்சிக்கும் பயந்துக்கிறோம். ஆஹ் அப்படி ஆயிடுமோ இப்படி ஆயிடுமோ அப்படின்னு ரொம்ப பயப்படுறோம். ஆனா நம்ம மனதுல துளி நம்பிக்கை கூட இல்லை, புரியுதுங்களா? அதனாலதான் எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஜாதகத்தை தூக்கி ஓடுறது, பரிகாரங்களை தூக்கி ஓடுறது, நம்மளை நம்மளே நம்பாம தலையில இது தூக்கி போ கல்லை தூக்கி போட்டுக்கிறது, இப்படிலாம் பண்றோம். ஆனா அதுல நூத்துல எத்தனை பர்சன்ட் நீங்க அது பலிக்குதுன்னு நினைக்கிறீங்க? சொல்லுங்க பார்க்கலாம். இல்லை இல்லை. அப்போ பாலாவின் தத்துவம் என்னன்னா, உனக்கு நீயே குருவாயிரு.
உனக்குள்ளே இருக்கும் குருவை நீ பார், உன்னை நீ திரும்பி பார். நான் இதுதான் தத்துவம். அப்போ எங்க இருக்காங்க குரு, எங்க இருக்காங்க பாலா? உனக்குள்ள இருக்காங்க. உனக்குள்ள இருக்கிறத நீ நம்பி ஆகணும். அதனால தான் பாலா கையில பாத்தீங்கன்னா ஒரு கையில ஜவமாலை வச்சிருப்பாங்க, ஒரு கையில புத்தகம் வச்சிருப்பாங்க. புத்தகா பீதிகஸ்தா அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. அருணகிரண ஜாலை ரஞ்சிதா அவகாஷா விதுர்த்தா ஜவபுடிகா புஸ்தகா பீதிகஸ்தா. அப்போ புத்தகத்தை கையில் தாங்கியவளே. அப்போ புத்தகத்தை தாங்குறன்னா யார் அவங்க? அவங்க தானே குரு. அப்போ இதுல என்ன பெரிய சூட்சம்னா, குரு பகவான் வந்து இருக்கிற கிரகங்களே மிகப்பெரிய சுபர். அந்த சுபர் பார்வை இருந்தாலே போதும், எல்லா கிரகத்துடைய விஷயங்களையும் அவர் வந்து வாங்கிடுவாரு. வாங்கிட்டு அவரு போய் அங்க நல்லது பண்ண ஆரம்பிச்சிருவாரு. அப்போ அந்த பார்வை படணும். அப்படிப்பட்ட ஜாதகங்கள்ல பல பேருக்கு இந்த பார்வை கம்மியா இருக்கும். இந்த பரல்னு சொல்றாங்க, அது விஷயங்கள் கொஞ்சம் கம்மியா இருக்கும். ரெண்டு மூணு நாலு அஞ்சு பதினொன்னு பன்னெண்டு இப்படி இருக்கும் ஆக்சுவலா வந்துட்டு. அப்போ அவருடைய வீரியம் குறைஞ்சிருக்கும். அப்படி சொன்னாலும் உங்களுக்கு புரியும். வீரியம் குறையும் போது செய்ய வேண்டிய விஷயத்தை கோச்சாரப்படி நிறைய பதிப்பு பலன் சொல்லுவாங்க. ஆஹ் சுய ஜாதகத்தை எடுத்தீங்கன்னா வேலை செய்யாது. இதனால தான் அந்த விஷயங்கள் போகுது. அப்போ நீங்க என்ன செய்யணும் அதை பத்தி தான் நான் பேச போறேன். இந்த பதிவின் கடைசியில அதுக்குள்ள சூட்சம ரகசியத்தை கண்டிப்பா நான் சொல்லுவேன். ஆஹ் அதனால தொடர்ந்து வாங்க. ஆஹ் மிச்ச விஷயங்கள் நம்ம வந்து பதிவு கடைசியில பேசுவோம். ஆனா இப்போ பொதுவாக என்ன நடக்கும் அப்படின்னு நான் சொல்ல போறேன். பொதுவாகவே அந்த பலன்கள்னா நீங்க பார்த்துருப்பீங்க. நேரம் குரு பயிற்சி வந்தோடனே எல்லாரும் பலனை போட்டு பேச்சிருப்பீங்க. அதனால அதை பத்தி பேச வேண்டாம். இப்போ பொதுவாகவே என்ன நடக்குதுன்னு சொன்னா, நீங்க இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டு பதிமூணு வருஷத்துக்கு அப்புறமேல ஒரு பயிற்சி வருது. அது ஒரு அற்புதமான பயிற்சி. உண்மை பேசுவதற்கு உண்மை அற்புதமான காரணம் காலம் இது. இந்த குரோதி வருடம் இல்லையா, செவ்வாய் வந்து ஆட்சி புரிகிறாரு. இந்த மண்மனை, இந்த வீடு, வாகனம் இது எல்லாமே விலை ஏறுறதுக்கு சான்ஸ் இருக்கு. நல்ல விலைக்கு போகும். தங்கம் விலை ஏறலாம். தங்கம் நல்ல விலை ஏறும். விலை ஏறி நல்ல விஷயங்கள் கொடுக்கும். அப்புறம் இந்த கவர்மெண்ட் வேலை உள்ளவங்களாம் ப்ரொமோஷன் எதிர்பார்த்தது வரும். உண்மையா இருந்த இது வரைக்கும் இருந்தேன் எனக்கு ப்ரொமோஷன் வரல அப்படின்னு நினைச்சிட்டு பல பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு வரும். உண்மையான ஆசீர்வாதிகள் நிச்சயமாக வெளில வருவாங்க. மந்திரி பிரதானிகள் வெளில வருவாங்க. அப்புறமேல பார்த்தீங்கன்னா அந்த ஜோதிடர்கள், அப்புறம் வந்து மடாதிபதிகள், கோவில் வச்சிருப்பவர்கள், அர்ச்சகர்கள், குருநாதர்கள், குரு குருக்கள், இவங்க எல்லாருமே வந்து உண்மையான பக்தி, டெடிகேஷன், சரணாகதி தத்துவம், மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேரும் பெரிய டாப் லெவலில் வருவாங்க. இது உண்மை. அது வந்து எனக்கு உணர்த்தியது சொன்னேன், குருநாதருடைய இன்ட்யூஷன் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். அதனால இப்படி நிறைய விஷயங்கள், நல்லா படிக்கக்கூடிய மாணவர்கள், நான் நம்ம நல்லா படிக்கிறோமே, நம்மளுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கலையே அப்பா அம்மாட்ட இருந்து, கண்டிப்பா வரும். நம்ம பிள்ளைய பிள்ளைங்க நம்ம பேச்சை கேட்கலையேன்னு அப்பா அம்மா நினைப்பாங்க.
பிள்ளைங்க நினைக்கும், அப்பா அம்மா நம்ம புரிஞ்சிக்க மாட்டோம்னு நினைக்கும். இந்த வருஷம் நடக்கும். அந்த குரு வந்து ஒரு ஸ்பெஷல், அதை பத்தி நான் சொல்றேன்னே, இந்த ஸ்பெஷல் வருஷம் இது நான் நிச்சயமா, அதனால தான் இந்த பதிவை நான் மெனக்கெட்டு போட்டுட்டு இருக்கேன். அதனால நீங்க நினைக்கிறது எல்லாமே நடக்கும். If you are genuine, நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், நான் புரியுதுங்களா? நான் you are genuine, I am also genuine அப்படின்னு குரு சொல்றாரு. வேற ஒன்றும் கிடையாது. நீ சரியா இருந்தா இந்த நான் சரியா இருப்பேன். அது பாலாவும் வலியுறுத்தி சொல்றாங்க. நீ உனக்கு எவ்வளவுதான் கஷ்டங்கள் இருந்தாலும், இந்த பயிற்சினால ஒரு டென்ஷன் இருந்தாலும், குருவால முடிவா இருந்தா முடியாம இருந்தாலும் பாலா குருவா போய் அங்க வேலை செய்வாங்க. ஐயா எப்படி வேலை செய்வாங்க, என்ன ஐயா நீங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்பது கிரகத்தினுடைய அதிபதி தான் ஆதிபராசக்தி, அவள் தான் பாலா. ஒவ்வொரு கிரகத்துடைய வயசையும் தன்னுடைய இதுல வச்சிருக்காங்க. ஒரு கிரகத்துக்கு ஒரு வயசு, ஒன்பது கிரகத்துக்கு ஒன்பது வயசு சிறுமி தான் அவங்க. அப்போ அவங்களுக்கு வந்து பாரபட்சம் கிடையாது. நான் எல்லா கிரகத்தையும் தனக்குள்ள வச்சிருக்கவங்க. ஆனா நீங்க தவறு செய்யும் போது கிரகங்களுக்கு வழி விட்டு தான் நிற்பாங்க. அது எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆனா நீங்க வணங்கும் போது ஐயா அம்மா நான் திருந்திக்கிறேன், நான் சரி பண்ணிடுறேன்னு சொல்லும் போது கொஞ்சம் வழி விட்டுறேன், கொஞ்சம் பார்த்துக்கய்யா, ஐயா சனி பகவானே, ஐயா குரு பகவானே, ஐயா ராகு பகவானே இப்படின்னு ஒருத்தவங்க சொல்லும் போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க விலகிடுவாங்க. உண்மை. இது நான் பார்த்துட்டு இருக்கேன். பீடத்தில் உள்ள அத்தனை பேரையும் பார்க்குறேன், பல ராசிக்காரங்களை பார்க்குறேன், பல விஷயங்களை பார்க்குறேன். சொல்றது எல்லாமே சரியாயிட்டு இருக்கு. இதுதான் உண்மை. இங்குள்ள பரிகாரங்களும் அப்படித்தான். நான் புரியுதுங்களா? இந்த பரிகாரங்களை என்ன செய்யணுங்கிறத லாஸ்ட் சொல்ல போறேன். இந்த விஷயங்கள் முடியும் போது இந்த குரு பகவான் பரிகாரம் என்ன செய்யணும், குருவையும் பாலாவும் எப்படி நம்ம பூஜை பண்ணணும், பாலா எப்படி நம்மளை குருவாருவாங்க, எப்படி இந்த தாக்கத்திலேருந்து வெளில வர போறோம், இதெல்லாம் சொல்ல போறேன். இது புதுமையா இருக்கும் எல்லாருக்குமே, ஆனா அதுதான் உண்மை. அதனாலதான் சித்தர்கள் எல்லாமே வந்து இவங்களை பூஜை பண்ணாங்க. சும்மாலாம் பூஜை பண்ணல. எல்லாரும் பார்த்து பாலான்னு எனக்கு யாரும் தெரியாதுன்னு கேட்காதீங்க, அப்படிலாம் கிடையாது. நான் இந்த குரு பகவான் வந்து வேற, தட்சிணாமூர்த்தி வேற, அதை பார்த்துங்க. அது வந்து அது சரியா புரிஞ்சுங்க. அது இல்லாம குரு பகவான் அருள் வேணும்னா நான் பாலமுருகனை வழங்கணும். அந்த பாலமுருகனை பெற்ற தாய் திரிபுர சுந்தரி, தாய் ஆதிபராசக்தி. அதே பாலா வடிவில பாலமுருகன் வடிவில பாலா திரிபுர சுந்தரி இருக்காங்க. அப்போ அவங்கள வணங்கும் போது ஸ்ட்ரைட்டா உங்க வேண்டுதல் பாலமுருகன்கிட்ட போய், பாலமுருகன் ஸ்ட்ரைட்டா குருநாதருக்கு போயிட்டு குரு பகவானுக்கு போயிடும். புரியுதுங்களா? இதுதான் உண்மை. அப்போ ஒரு கையை பிடிச்சிக்க, குழந்தை கையை அருமையா பிடிச்சிங்க, எல்லாரும் வளைச்சிருவாங்க. அவங்க அவங்க நினைச்சாங்கன்னா முருகனை வளைச்சிருவாங்க, குருவை வளைச்சிருவாங்க, நவகிரகங்களை வளைச்சிருவாங்க, சிவபெருமானையும் வளைச்சிருவாங்க. இதுதான் உண்மை. நான் அஞ்சு ரகசிய ரகசியத்தை சொல்றேன். பல இக்கட்டுல இருந்து பல விஷயம் காப்பாற்றி கொடுத்துருவாங்க. அதுல எந்த விதமான இதுவும் இல்லை. இப்ப கூட இந்த பதிவு போகணும்னா மிகப்பெரிய விஷயம் நடக்காம இருந்துச்சு, அதெல்லாம் நடத்தி கொடுத்துட்டாங்க.
கோயில் இது வரைக்கும் எப்படி கட்டுறதுன்னு தெரியல, கட்டிக்கிட்டு இருக்கேன். நான் உங்கள்கிட்ட பேசி சகஜமாக பேசி பல வருஷங்களாச்சு. அதனால இப்போ நான் ஒரு ஒரு மாசமா நான் உங்கள்கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன். நம்ம சேனலுக்கு மானிட்டேஷன் கொடுத்து எல்லாம் கொடுத்து கரெக்டாக அந்த குரு பயிற்சி அன்னைக்கு இந்த ஒரு மணிக்கு அந்த இதுக்கு ஓகே ஆகுது youtube ல. அதெல்லாம் பாருங்க, எவ்வளோ பெரிய ஆச்சரியம் பாருங்க. நான் இதெல்லாம் வந்து நினச்சி பார்க்கவே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அப்பதான் தெரியுது, என்னடா கரெக்டாக ஒரு மணிக்கு மேலே இது என்னடா அது அப்படின்னு பார்க்கும்போது தான் அந்த விஷயங்கள் எனக்கு புரிய வருது. அதனால எல்லாருமே புரிஞ்சுங்க, அந்த விஷயங்களுக்கு வந்து நம்மளுக்கு மேல ஒரு சக்தி இருக்கு. அதனால கஷ்டப்படாதீங்க, பயப்படாதீங்க, அலையாதீங்க. நான் பாலாவை நீங்க மனசார நினைச்சுங்க. முடிஞ்சவங்க இங்க வாங்க, வரணும் கண்டிப்பாக. வந்துட்டு பார்த்துட்டு பரிகாரங்கள் என்னென்ன பரிகாரங்கள் செய்யணும்னு முதல்ல கேட்டுட்டு நீங்க செஞ்சுட்டு போனீங்கன்னா ரொம்ப அற்புதமான விஷயம் கிடைக்கும். கொஞ்சம் காத்திருக்கணும். அதுக்குன்னு வந்தேன் நான் போனேன்னு பண்ண முடியாது இல்லைங்களா? ஆஹ் அதனால எப்போ யாரா இருந்தாலும் சித்தர்கள் பூசித்த வாலை கொடுக்காதையும் கொடுப்பாள், கொடுத்ததையும் திருப்பி திருப்பி கொடுத்து கொண்டிருப்பாள். உங்களுக்கு தேவை என்பதை உணர்ந்து கொடுப்பாள். அவளே குருவாக இருப்பாள், குருவுக்கும் குருவாக இருப்பாள். இதுதான் உண்மை.
அதனால் அன்பு உள்ளங்களே, ஆன்மீக சொந்தங்களே, குருவின் குருவான அன்னை பாலா திரிபுரசுந்தரியை மனதார வழிபட்டு சரணாகதி அடைந்து அவருடைய மந்திரங்களை சொல்லிக் கொண்டு வாருங்கள். அது மட்டுமல்லாமல் குரு பகவானும் மற்றும் பாலா திரிபுர சுந்தரியின் ஆசீர்வாதங்கள் ஒருங்கே வேண்டும் என்று நினைப்பவர்கள், ஏனென்றால் அன்னை நிச்சயமாக ஒவ்வொருவரிடம் உணர்த்தி கொண்டிருக்கிறாள். ஐயா இதை செய்ய வேண்டும், அதை செய்ய வேண்டும். சில மாயா விஷயங்களால் நாம் மறந்து விடுகிறோம். அதற்காகத்தான் அவள் குருவிடம் சொல்லி, ஐயா மறந்து விட்டார்கள், செய்ய வேண்டும் என்று அப்பப்பொழுது பணித்துக் கொண்டிருப்பாள். அதற்காகத்தான் ஒவ்வொரு கிரகங்களையும் பயிற்சி வரும் பொழுது இப்படி யாரு அப்படி இரு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சரி, வாருங்கள், நம் பூசை முறைக்கு போவோம். பல பூசைகள் பல விஷயங்கள் இருக்கின்றன. ஆனால் குருவின் பரிகாரங்களுக்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், குரு பகவான் படத்தையும் அன்னை வாலையின் படத்தையும் மற்றும் விநாயகரின் படத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். வாலை படத்தையும் விநாயகர் படத்தையும் கிழக்கே வைத்து, குரு பகவான் படத்தை தெற்கே வைத்து வாய் மூலையில் அமர்த்தி கொள்ளுங்கள். ஒரு விளக்கை ஏற்றி வையுங்கள். அந்த கொண்டக்கடலை எல்லாம் நீங்கள் போட்டுக்கலாம், அது தவறு இல்லை. மஞ்சள் கலர் புஷ்பம், வெள்ளை கலர் புஷ்பம், அவல் பொடிக்கல்ல, வாழைப்பழம், வெத்தலைப்பாக்கு, தேங்காய் இதெல்லாம் வச்சு உற்பத்தி கொளுத்து வச்சு மனசார ரெண்டு நிமிஷம் விநாயகரை வணங்கிட்டு, குருவை வணங்கிட்டு, குரு மந்திரங்களை நீங்கள் சொல்லிட்டு மனசார ஒரு அப்படியே கொஞ்சம் பிரார்த்தனை பண்ணுங்க. பிரார்த்தனை பண்ணும்போது நான் சொல்லிக் கொடுத்த இந்த பாலா மந்திரம் இருக்கு இல்லையா, ஏகாதந்தம் விநாயகர் சேர்த்து அதை சொல்லுங்க, கொஞ்ச நாள் சொல்லுங்க. அப்புறம் குருவோட மந்திரம் எந்த மந்திரம் தெரிஞ்சிருக்கோ அந்த மந்திரங்களை நீங்கள் குருவோட மந்திரம் சொல்லிட்டு வாங்க.
ஆம் குருராஜாய வித்மஹே சர்வ வித்யாய தீமஹி தன்னோ குரு பிரசோதயாத்.
சொல்லி முடிச்சு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. எனக்குள்ள என்னென்ன விஷயங்கள் சரியா இருக்கு சரியா இல்லைன்னு தெரியாது, ஆனாலும் உங்களை சரணாகதி அடைந்துட்டேன், அன்னை வாலை என்னை காப்பாற்றி கொடுங்க, குரு பகவான் அருள் எனக்கு முழுமையாக வேணும் அப்படிங்கிறப்போ குரு பகவான் செயல்பட முடியாமல் இருந்தால் கூட அன்னை வாலை இது சரி பண்ணி கொடுத்துருவாங்க.
ஓம் குரு ராஜாய வித்மஹே சர்வ வித்யாய தீமஹி தன்னோ குரு பிரசோதயாத். ஓம் குரு ராஜாய வித்மஹே சர்வ வித்யாய தீமஹி தன்னோ குரு பிரசோதயாத்.
அதுதான் உண்மை. அதனால இந்த பூஜை முறைகளை அப்பப்போ செய்யுங்க. அந்த பிரசாதத்தை பல பேருக்கு கொடுங்க, அன்னதானம் கொடுங்க.
இப்படி பாலா கோயிலுக்கு வந்து நீங்க பூஜை பண்றது சால சிறந்தது. இங்க வரும்போது இந்த பூஜை முறைகளை வாங்கிட்டு வந்துருங்க. எண்ணெயில வாங்கி எண்ணெய் வாங்கிட்டு வந்துருங்க, நல்லெண்ணெய் வாங்கிட்டு வந்துருங்க, விளக்கு நல்லெண்ணெய் இதெல்லாம் வாங்கிட்டு வந்துருங்க. அவல் பொரி கல்லை வாங்கிட்டு வந்துட்டு இங்கே உள்ள அந்த மண்டபத்தில் வடமேற்கு மூலையில் நீங்கள் விளக்கு போட்டு குரு பகவானை நீங்கள் அமைதியாக உட்காந்து வணங்கினாவே பல வரங்கள் இங்கு உள்ள தேவதைகள் தேவர்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து அந்த வரத்தை கொடுப்பாங்க. அப்போது குருவாய் மாறி அன்னை வாழையே உங்களுக்கு எல்லா கஷ்டங்களையும் தீர்த்து வைப்பாங்கிறது ஒரு சாலச்சிறந்த உண்மை. அதனால் குரு வாழ்க, குரு புகழ் வாழ்க என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறுபடியும் மறுபடியும் சந்திப்போம். நாம் அடுத்த பதிவில் நிச்சயமாக நல்ல விஷயங்களை பேசுவோம். நான் குருவாய் பாலா இருக்க ஏன் அவனியில் பயம்? குருவாய் மாறி பாலா நிற்க ஏன் நமக்குள் வேண்டும் பயம்? குருவாய் மாறி பாலா உங்களுக்குள் இருக்க நீங்களே உங்களை உணரும் போது ஏன் பயம்? குருவின் புகழ் வாழ்க, குருவின் புகழ் வாழ்க, குரு பாலாவின் புகழ் வாழ்க, குரு பகவானின் புகழ் வாழ்க என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நான் முடிக்கிறேன்.